வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம மறைந்த நகைச்சுவை நடிகர் ரோபோசங்கர் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மரா, ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா, ஒரு ரோபோ பர்ஃபார்மரா ஸ்டேஜ்ல வந்து நம்ம எல்லாம் சிரிக்க வச்சு, ரசிக்க வச்சு, கைத்தட்ட வச்ச ஒரு கலைஞர் வந்து இன்னைக்கு நம்ம நடுவுல இல்லை. இது வந்து பெரிய வருந்தக்கூடிய ஒரு செய்தி. வெறும் நாற்பத்தி ஆறு வயசு தான், சாகிற வயசே இல்லை. உங்களுடைய மகளை வந்து நிறைய பேர் வந்து ஆறுதல் சொல்றாங்க. உங்களுடைய மறைவுக்கு வந்து துணை முதலமைச்சர் உட்பட, உலகநாயகன் கமலஹாசன் உட்பட நிறைய பிரபலங்கள் வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினாங்க. வர முடியாதவர்கள் வந்து ட்விட்டர் வழியா வந்து தங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை பதிவு பண்ணியிருந்தாங்க. அவ்வளவு பேருடைய நட்பை சம்பாரிச்ச நீங்க எங்களை எல்லாம் விட்டு போனது வந்து சொல்லணும்னா துயர் தான். குறிப்பா உங்க பொண்ணை வந்து யாராலுமே ஆறுதல் சொல்லவே முடியல. ஏன்னா பெண் பிள்ளைகளுக்கு அப்பா தான் ரோல் மாடல், அப்பா தான் நம்பிக்கை, அப்பா தான் பாதுகாப்பு, அப்பா தான் அரண், எல்லாமே வந்து அப்பா தான். அவங்கள நீங்க விட்டு போனது வந்து அதுல இருந்து அவங்க மீண்டு வரத்துக்கு எத்தனை நாள் ஆகுமோ கூட எங்களுக்கெல்லாம் புரியல. நேற்று விஜய் தொலைக்காட்சி வந்து ஸ்பெஷலா உங்களுக்காக ஒரு நினைவேந்தல் கூட்டத்தை வந்து நடத்தியிருந்தாங்க. உங்க கூட நகைச்சுவை அந்த நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டவங்க, உங்க கூட பணியாற்றிய அத்தனை டெக்னீஷியன்ஸும் நடிகர் நடிகைகள் எல்லாமே வந்து குடும்ப குடும்பமா தங்களுடைய கண்ணீர் அஞ்சலி வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இவ்வளவு பெரிய ஒரு நட்பு சம்பாரிச்ச, அன்பை சம்பாரிச்ச நீங்க இல்லாம போறதுக்கு ஒரே ஒரு தவறான பழக்கம் நீங்களே உங்களுடைய பேட்டிகள்ல பதிவு பண்ணியிருந்தீங்க. இந்த பட்டசாராயம் முதல் ஃபாரின் சரக்கு வரை அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல வந்து ஒரு டேபிள் மேனர்ஸ் இல்லை வந்து காமன் ட்ரிங்கா ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வளர்ந்து சரக்கு அடிக்காம என்னால தூங்கவே முடியாது, என்னால இருக்கவே முடியாதுங்கிற ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்பட்டு நம்மளே நம்மளுடைய மரணத்தை தேடி போற அந்த அவல நிலை யாருக்கும் வரக்கூடாது. குறிப்பா கலைஞர்களாகிய நீங்கள் எங்களெல்லாம் மகிழ்விக்கக்கூடியவர்கள். உங்களுடைய உடல் நலத்தில் வந்து நீங்களே கவனம் செலுத்தி நீங்க வந்து உங்களுடைய உடல் நலத்தை வந்து பேணி காக்கணும்னு சொல்லி நாங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி வழியா அன்பான வேண்டுகோள் விடுக்கிறோம். ரோபோ சங்கர் மாதிரி இன்னொரு நடிகரோ அல்லது வந்து இன்னொருத்தர் நம்மளை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலைஞர் வந்து நம்மளை விட்டு போகாம இருக்கணும்னா தயவு செய்து நீங்க வந்து இந்த பழக்க வழக்கங்கள்ல இருந்து வெளியில வரணும்னு சொல்லி ஒரு அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.